வணக்கம் மக்களே, எல்லாரும் ப்ரௌனி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் Brownie Cake கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி கேள்விப்படலைன்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். Brownie Cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல 100 கிராம் பட்டர், 200 கிராம் டார்க் சாக்லேட்டை டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டபுள் பாயிலிங் மெத்தட் எப்படி பண்ணுறதுங்கிற டீட்டெயில்டு வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இந்த அளவுக்கு மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் அரை கப் மைதா, கால் கப் கொக்கோ பவுடர் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே வந்து நம்ம சேர்க்க வேண்டியது இல்லை. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூட 1.5 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேக்குக்கான பேட்டர் மாதிரி இதை நம்ம நல்லா பீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். அடுத்ததாக முக்கால் கப்புக்கு பொடி பண்ண சர்க்கரையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை மொத்தமாக கரைஞ்சதுக்கு அப்புறமா அரை கப்புக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ப்ரௌன் சுகர் பிடிக்காது அப்படின்னா மொத்தமாக 1.25 கப்புக்கு பொடி பண்ண சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற சாக்லேட்டை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ரெடியாக இருக்கிற மைதா கோகோ பவுடரை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். முட்டையோட அளவை பொறுத்து நம்ம பேட்டரோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் டிஃபர் ஆகும். நீங்கள் பெரிய சைஸ் முட்டை எடுத்திருந்தீங்க அப்படின்னா பேட்டர் கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சைஸ் முட்டை எடுத்திருந்தீங்கன்னா பேட்டர் கொஞ்சம் திக்காக இருக்கும். நான் மீடியம் சைஸ் முட்டை எடுத்திருக்கறனால என்னோட பேட்டர் கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. ஒருவேளை நீங்கள் டின்னில் ஊற்றுனதுக்கு அப்புறமா பேட்டர் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஸ்பேட்டுலா வச்சு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஏற்கனவே ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கிற அவனில் இதை 40 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 40 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ ப்ரௌனியை வெளியே எடுத்து ஒரு துணி போட்டு 1 மணி நேரத்துக்கு மூடி வச்சிடலாம். ப்ரௌனி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு வேணும்னா இப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை நம்ம கேக்காக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். தான் நம்மளோட சுவையான Brownie Cake தயார். இதில் டெக்கரேஷனுக்காக நான் வந்து சாக்லேட் கனாஷ் யூஸ் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோவும் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.